கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களோடு சுருக்கமாய் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது தான். காயின், ஆபேல் இவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். தேவன் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார், காயினுடைய காணிக்கையை நிராகரித்தார். இதனால அவனுக்கு கோபம் வந்தது. தன்னுடைய சகோதரன் என்றும் பாராமல் அவனை கொலை செய்தான். உலக வரலாற்றிலேயே முதல் கொலையாளி என்றால் அது இந்த காயின் தான். தன் சொந்த சகோதரனையே அவன் என்ன செஞ்சிட்டான்? பொறாமையினால கொன்னுட்டான். ஸோ இப்பொழுது தேவன் அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கிறார். நீ பூமி எங்கும் அலைந்து திரிகிறவனா இருப்பாய் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் கூட அந்த காயினை யாரும் கொன்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தேவன் அவனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார், ஒரு முத்திரையை கொடுக்கிறார். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவன் செஞ்சது தவறான ஒரு காரியம். இன்னைக்கும் அது நமக்கு தெரியும், அவன் கொலை செய்தது தவறான காரியம் என்று நமக்கு தெரியும். ஆனால் தேவனுடைய பார்வையில அவர் அதை எப்படி பார்க்கிறார்? இன்னைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை என்னைக்கோ ஒரு நாள் நீங்க செய்த பாவம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பார்க்கும்போது அவர்களுடைய கண்களுக்கு நீங்கள் பாவிகளாய் தெரியலாம். ஆனால் இயேசு அதை எப்படி பார்க்கிறார் என்பதுதான் முக்கியம். ஆகவே இங்கே கொலை செய்த ஒரு பாவி என்று நம்மால் கருதப்படுகிற ஒருவனை இயேசு கிருபையினாலே சூழ்ந்து மூடிக்கொள்ளுகிறார். அவனுக்கு இரக்கத்தை காண்பிக்கிறார். அவனை யாரும் கொன்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தீங்களா? அது மாத்திரமல்ல, நாம் ஒரு 3 பாயிண்டை நம்ம பார்ப்போம். காயின் மரணத்திற்கு தகுதியானவன், ஆனால் தேவன் அவனை காப்பாற்றினார். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்களும் நானும் எத்தனையோ முறை நாம் பாவம் செய்தவர்களாய் காணப்பட்டோம். நம்முடைய மனசாட்சி நம்மை சொன்னது நாம் பாவிகள் என்று. ஆனால் இயேசு நமக்கு கிருபையை காண்பிக்கிறார். பாவம் பெருகிற இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ஆகவே தேவ பிள்ளைகளை, காயினை மன்னித்து அவனுக்கு இரக்கத்தை காண்பித்த தெய்வம் இன்றைக்கு நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ரெண்டாவது, காயினுக்கு கொடுக்கப்பட்ட முத்திரை அது சாபம் அல்ல, அது ஒரு பாதுகாப்பு. இன்றைக்கும் தேவன் ரட்சிப்பு என்கிற ஒரு பாதுகாப்புக்குள்ள, ஒரு பேழைக்குள்ள நம்மை வைத்திருக்கிறார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவர் இரத்தத்தினால நாம் மூடப்பட்டிருக்கிறோம், அவர் இரத்தத்தினால நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். இதை பேசும்போது ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. அவர் பரிசுத்த ஆவியினாலே நம்மை முத்திரை போட்டிருக்கிறார். நாம் என்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம்முடைய பாவத்தை அதற்கு பின்பதாக விட்டு விட்டோமோ, அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காயினுக்கு கொடுத்த அந்த முத்திரையை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால நமக்கு பாதுகாப்பு உண்டாயிருக்கிறது. ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்னையிலிருந்து உங்க உள்ளத்துல நான் பாவின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்லை ஒருவேளை உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்னை பாவியா பாக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? தேவன் உங்களை நீதிமானா பார்க்கிறார். தேவன் உங்களை தம்முடைய பிள்ளையா பார்க்கிறார். ஸோ யார் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்படி என்ன நினைக்கிறாங்க என்பதை நீங்க கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு, நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளை, அவர் என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, என்னை நீதியின் பாதையில நடத்துகிறார் என்கிற ஒரு விசுவாசத்தோட கூட உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை அவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நீங்க நடப்பீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.